Hi to all, welcome to Sara's kitchen kathaigal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சுலபமாக ரொம்ப சுவையாக சீக்கிரமாக செய்யக்கூடிய பிரெட் ஹல்வா. அது என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் எடுத்திருக்கிற பொருள் ஒரு பேக்கெட் ப்ரெட்டு, 3/4 கப்பு நாட்டு சர்க்கரை, 1 கப்பு பால், ஏலக்காய், முந்திரி திராட்சை, நெய், பிரெட் ஸ்லைஸ் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய், அவ்வளோதாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு அதை எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டு அதில் எடுத்து வச்சுருக்கிற முந்திரியை அதில் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தது அதில் திராட்சையும் போட்டு அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது எண்ணெயை ஊற்றி கட் பண்ணி வச்சுருக்கிற பிரெட் சைஸை நம்ம அதில் போட போகிறோம். போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வைக்க போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு ப்ரௌனிஷாக வந்தால் போதும். ஸோ இதெல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொரு பிரெட் சைஸாக போட்டு நம்ம அதை ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ அடுத்தது அதே பேனில் நம்ம பால் ஒரு கப்பு ஃபுல்லாக பால் வச்சுருக்கேன். அந்த ஒரு கப் பால் ஃபுல்லாக அதில் ஊற்ற போகிறோம். அது வந்துட்டு லைட்டாக கொதிக்கிற நேரத்தில் நம்ம வந்துட்டு தூள் பண்ணி வச்சுருக்க ஏலக்காய் தூளை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். அது மிக்ஸ் ஆகி அந்த ஸ்மெல் நல்லா வரும். ஸோ அந்த ஃப்ளேவர் வந்த உடனே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட் ஸ்லைஸுங்களை நம்ம அதில் போட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த மாதிரி கலரி வைக்க போகிறோம். ஸோ இது ஃபுல்லாக இந்த மாதிரி கலர்னோடனே இந்த மாதிரி இருக்கும். அதோட எடுத்து வச்சுருக்கிற 3/4 கப்புக்கான நாட்டு சர்க்கரையை அதில் ஆட் பண்ணி ஃபுல்லாக பார்த்துட்டு நல்லா கிளற போகிறோம். ஸோ அது கிளறும்போது என்ன ஆகும்னா நாட்டு சர்க்கரை ஃபுல்லாக வந்துட்டு மெல்ட் ஆகும். ஸோ அப்போ அந்த ப்ரெட்டோடு அது சேர்ந்து மெல்ட் ஆகும்போது இந்த மாதிரி திக்காக ரொம்ப சாஃப்டான ஒரு ஸ்ட்ரெச்சரில் வந்து அது காட்டும். ஸோ அது வந்துட்டு அது வந்த உடனே அந்த ஆயிலெல்லாம் பார்த்திங்கன்னா இதுலேருந்து பிரிய ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஆயிலெல்லாம் லைட்டாக அந்த ப்ரெட்லேருந்து பிரிய ஆரம்பிக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முந்திரி திராட்சையும் அதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டா சுவையான சூப்பரான பிரெட் ஹல்வா ரெடி. ஸோ எல்லோரும் இது ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you to all.